நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். போரார் நெடுவேலோன் பொன் பெயரோன் ஆகத்தை கூரார்ந்த வள்ளுக்கிறால் கீண்டு குடல் மாலை சீரார் திருமார்பின் மேல் கட்டி சிங்குருதி சோரா கிடந்தானை குங்கும தோள் கொட்டி ஆரா எழுந்தான் அரியுருவாய். போரிலே பொருந்தி இருப்பதும் நீண்டதுமான வேலை ஏந்திய ரணியனது மார்பை கூரிய நெருங்கிய நகத்தாலே பிளந்தான் சிங்க வடிவேற்று. அந்நிலையில் சிவந்த உதிரம் பெருகுமாறு கீழே ரணியன் கிடக்க அவனது உடலை மாலையாக திருமார்பினில் கட்டிக்கொண்டான். பின்பு குங்கும பூச்சு அடர்ந்த தனது தோள்களை கொட்டி முழக்கிக் கொண்டு எழுந்தான். ஓம் நமோ நாராயணாய.